சூப்பர்னோவாக்களை பற்றி ஆய்வு செய்யும் போதோ சந்திரசேகர் லிமிட் என்ற ஒரு பதத்தை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன என்று தான் இந்த வீடியோ உங்களுக்காக சொல்லித் தருகின்றது. முதன் முதலாக சந்திரசேகர் என்ற விஞ்ஞானி தான், அதாவது இந்தியாவை சேர்ந்த அமெரிக்காவில் வாழ்ந்த இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ் தான் ஒயிட் டுவோஃப் நட்சத்திரங்களை அதிகமாக ஆராய்ந்தார். இந்த ஒயிட் டுவோஃப் எனப்படும் வெள்ளைக்குள்ள நட்சத்திரங்களின் இணைவின் மூலம் சுப்பர்னோவா நிகழ்வுகள் ஏற்படலாம் என்பதை அவர் கண்டுபிடித்தார். அந்த நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான ஒரு லிமிட்டையும் அவர் கண்டறிந்தார். அதற்குத்தான் சந்திரசேகர் லிமிட் என்று பின்னாட்களில் கூறப்பட்டது. இதனை நம்ம டீட்டெயிலாக பார்க்க முன்னர் சுப்பர்னோவாக்களின் டைப்கள் இரண்டு இருப்பதை தெரிந்து கொள்வோம். அதாவது சுப்பர்னோவாக்கள் இரண்டு வகைப்படும். முதலாவது டைப் ஒன் சுப்பர்னோவா என்பார் என்பார்கள், இரண்டாவது டைப் டூ சுப்பர்னோவா என்பார்கள். இதில் டைப் ஒன் சுப்பர்னோவாவில் தான் ஒயிட் டுவோஃப் நட்சத்திரங்கள் ஈடுபடுகின்றன. டைப் டூ என்பது மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் நேரடியாக வெடித்து சிதறுவது ஆகும். இதனை நம்ம சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது டைப் ஒன், அதாவது நம்ம சூரியனை மாதிரி ஒரு நட்சத்திரம் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நமது சூரியனும் இவ்வாறு தான் மாறும். அந்த நட்சத்திரம் சாதாரணமாக ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் வரை வாழும் என்கிறாங்க. அதன் பிறகு அந்த நட்சத்திரத்தின் எரிபொருள் தீர்ந்த பிறகு அந்த நட்சத்திரம் ஒரு ரெட் ஜெயண்ட் எனப்படும் மிகப்பெரிய ஒரு சிவப்பு நட்சத்திரமாக மாறி பின்னர் அதன் கோரை மட்டும், அதாவது மையப்பகுதியை மட்டுமே ஒரு வெள்ளைக்குள்ள நட்சத்திரமாக விட்டுவிட்டு அது அழிந்துவிடும். இந்த வெள்ளைக்குள்ள நட்சத்திரம் பூமியின் அளவாக இருக்கும் மிக சிறிய ஒரு நட்சத்திரமாகத்தான் இருக்கும். அது சூரியனை மாதிரி எந்த ஒளியையுமே வெளிப்படுத்தாது. இவ்வாறு இந்த நட்சத்திரம் ஒன்று காணப்படும் போது அது பைனரி ஸ்டாராக இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இரண்டு சூரியன் பைனரி ஸ்டார் அல்ல. இப்பொழுது பைனரி ஸ்டாராக இருந்தால் இரண்டு ஸ்டார்களும் அந்த வெள்ளைக்குள்ள நட்சத்திரமாக கடைசியில் மாறும் அல்லவா? அவ்வாறு மாறிய பிறகு அந்த இரண்டு ஸ்டார்களும் ஒன்றை ஒன்று நெருங்கி மேர்ஜ் ஆவது, ஒன்றிலொன்று ஒட்டிக்கொள்வது மாதிரி ஆகும்போது அதன் மாஸ் அதிகரிக்கும். அதன் மாஸ் என்பது அதன் பாரம் அதிகரிக்கும் அல்லவா? அப்பொழுது இந்த சந்திரசேகர் லிமிட் என்பது எட்டப்பட்டால், அதாவது இது அப்ராக்சிமேட்டாக ஒன்று தசம் நான்கு சோலார் மாசஸ் என்று கூறுவாங்க. எமது சூரியனின் பாரத்தை மாதிரி மாசஸ் மாதிரி ஏறத்தாழ ஒன்று தசம் நான்கு மடங்காக ஆக குறைந்தது இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் என்ன நடக்கும் என்றால் அந்த இரண்டு வெள்ளைக்குள்ள நட்சத்திரங்களும் சேர்ந்து வெடித்து ஒன்றுமே இல்லாததாக மாறிவிடும், ஒரு சுப்பர்னோவா வெடிப்பை உருவாக்கும். இதுதான் டைப் ஒன் சுப்பர்னோவா என்று கூறுவாங்க. இப்பொழுது டைப் டூ சுப்பர்னோவா என்று கூறுவது தான் நம்ம சாதாரணமாக சுப்பர்னோவா என்று அறிந்திருப்பது. அதற்கு ஆக குறைந்தது சூரியன் சூரியனை மாதிரி எட்டு மடங்கு ஒரு பெரிய நட்சத்திரம் வேண்டும். அந்த நட்சத்திரம் சூரியனை விட மிக குறைந்த காலம்தான் வாழும். அதன் வாழ்நாள் முடிந்த பிறகு அது சாதாரணமாக அதன் அதன் கோரில், அதாவது அதன் அதன் மையத்தில் அயன் எனப்படும் இரும்பு அயன்கள் இருக்கும். அந்த அயன்கள் தான் ஆக கடைசியாக நியூக்ளியர் ஃபியூஷனை ஏற்படுத்தும். அவ்வாறு நியூக்ளியர் ஃபியூஷன் அயன் ஏற்படுத்துமானால் அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் எனர்ஜியை வெளியிடுவதற்கு பதிலாக எனர்ஜியை இழுத்து கொள்ளுமாம். அப்படி இழுத்து கொள்ளும் போது என்ன நடக்கும் என்றால் அந்த கிராவிட்டி வென்றுவிடும். ஒரு நட்சத்திரத்தை வைத்து கொண்டிருப்பது, ஒரு நட்சத்திரமாக வைத்து கொண்டிருப்பது கிராவிட்டியும் அந்த நட்சத்திரத்தின் மையத்தில் உள்ள அந்த ஃபோர்ஸும் ஆகும். ஆகவே மையத்தில் உள்ள ஃபோர்ஸினை கிராவிட்டி வென்றுவிட்டால் நட்சத்திரம் வெடித்து சிதறிவிடும். இதுதான் டைப் டூ சூப்பர்னோவா என்று கூறப்படும் சாதாரண சூப்பர்னோவா. ஆனால் இந்த சந்திரசேகர் லிமிட் கட்டாயம் இந்த இரண்டு சூப்பர்னோவாக்களிலும் பின்பற்றப்படவே வேண்டும். அந்த அந்த மாசானது, அந்த வெடித்து சிதறுகின்றதே அந்த கோர், அதாவது அந்த நட்சத்திரத்தின் மையம், அது ஆக குறைந்தது சூரியனை மாதிரி ஒன்று தசம் நான்கு மடங்கு மிகப்பெரிய மாசை உடையதாக இருக்க வேண்டும். ஆகவே ஒரு தனி நட்சத்திரம் டைப் டூ எனப்படும் சூப்பர்னோவாவாக மாற வேண்டும் என்றால் அந்த கோரின் மாஸ் சூரியனை மாதிரி ஒன்று தசம் நான்கு அளவாக இருக்க வேண்டுமாயின் அந்த நட்சத்திரம் கட்டாயமாக எமது சூரியனை விட ஆக குறைந்தது எட்டு மடங்கு மிகப்பெரிய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அதனை விட குறைந்ததாக இருந்தால் ஒருபோதும் அது மாறாது, தானா டைப் டூ சூப்பர்னோவாவாக வெடிக்காது. அந்த பட்சத்தில் அந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்றால் அது சூரியனை மாதிரியே ஒரு ஒயிட் டுவோஃபாகத்தான் கடைசியில் மாறும். ஆனால் அந்த ஒயிட் டுவோஃப் ஒரு பைனரி ஸ்டாராக இருந்தால் அந்த இரண்டு ஒயிட் டுவோஃப்களும் இணைந்தால்தான் இந்த சந்திரசேகர் லிமிட்டான அந்த கோரின் அந்த ஒயிட் டுவோஃப்கள் இணைந்த அந்த பாரம் இருக்கின்றதே அது சூரியனை மாதிரி ஒன்று தசம் நான்கு மடங்காக மாறும். அப்பொழுது அது சூப்பர்னோவாவாக மாறும். எனவே எந்த ஒரு நட்சத்திரம் அது இரண்டு ஒயிட் டோஃப்கள் இணைந்து அல்லது தனியான ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் சூப்பர்னோவாவாக மாற வேண்டும் என்றால் இந்த சந்திரசேகர் லிமிட் என்பது எட்டப்படவே வேண்டும். ஆகவே இந்த சந்திரசேகர் லிமிட் என்பது என்னவென்றால் ஒயிட் டுவோஃப் நட்சத்திரங்கள் இரண்டு இணைந்து சூப்பர்னோவாவாக மாறுவதற்கு சூரியனின் மாஸ் மாதிரி ஒன்று தசம் நான்கு மடங்கு மாஸ் இருக்க வேண்டும் என்பதுதான் சந்திரசேகர் லிமிட் என்பது. இது டைப் ஒன் சூப்பர்னோவாவை பொறுத்தவரையில். டைப் டூ சூப்பர்னோவாவை பொறுத்தவரையிலும் அதன் கோரின் மாஸ், அதாவது அந்த அயன் கலாப்ஸ் ஆகின்றதே கிராவிட்டி வென்றதினால் அந்த கலாப்ஸ் ஆகும் மாஸ் மட்டுமே சூரியனை மாதிரி ஒன்று தசம் நான்கு மடங்கு இருக்க வேண்டும் என்பது. ஆகவே எந்த ஒரு பெரிய கடினமான கணித சூத்திரத்தையும் பயன்படுத்தாமல் மிக இலகுவாக இந்த வீடியோவின் மூலம் சந்திரசேகர் லிமிட் என்று என்றால் என்ன என்று நாம் உங்களுக்கு விளங்கப்படுத்தினோம். இது மாதிரியான இன்னும் வானவியல் தொடர்பான சிக்கலான கோட்பாடுகளை புரிய வைக்கும் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்க.